என் பேர் ஜோதி. கரூர் மாவட்டத்தில் இருக்க காசிபாளையன்ற கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு வந்து பாப்பா 7வது மாதத்துல மஞ்சக்காமாலை இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ லிவர் பாதிச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். ஸோ இப்போ எங்களுக்கு வசதி இல்லாதனால நாங்கள் வந்துட்டு கவர்மெண்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். தனியார் ஆஸ்பத்திரியில் வந்து 25 லட்சம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை. இவர் கூலி வேலை செய்கிறவர். அதனால் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ம். சொல்லுங்க. ஒரு மாதத்துக்கு
ஒரு மாதத்துக்குள்ளே பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள்லாம் உதவி செஞ்சீங்கன்னா என் குழந்த கூட எனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். மறு வாழ்வு எனக்கு கொடுக்குற மாதிரி ஆகும்.
டாக்டர் எத்தனை நாள் சொல்லியிருக்காங்க?
டாக்ட்ரு வந்து ஒரு மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ரொம்ப பிரச்சனைன்றதுனால இப்போ கூட டேப்பிங் பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்து லிவரில் லங்ஸில் ஏறிடுச்சின்னு சொல்லியிருக்காங்க. லங்ஸில் இருக்கிறனால மூச்சு திணறல், ரத்த வாந்தி இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக வந்துகிட்ருக்குது. கால் வீக்கம், கை வீக்கம் எல்லாம் வந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் என்னால் எதுவுமே முடியல. ஒரு மாதன்றதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ மனு கொடுக்க இங்கே வந்திருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கரூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
மனு வாங்கிட்டாங்க. நாங்கள் அது பார்த்துட்டு நாங்கள் இங்கே உங்களுக்கு கால் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டோனர் கிடச்சிச்சின்னா எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆகும், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு சொன்னாங்க மேடமு. அதனால் நாங்கள் இப்போ மனு கொடுத்துட்டு இங்கே வந்திருக்கோம்.
இந்த கோரிக்கை வச்சிருக்கீங்க தமிழ்நாடு.
தமிழ்நாடு அரசு வந்துட்டு எங்களுக்கு இது வந்து உதவி செய்யணும்னு வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா எங்களால் முடியல. அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களால் எங்கள் குடும்ப வாழ்க்கையே வந்து.